மார்ச் 8, தவக்காலம் 3ஆம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம். எங்கள் கைவினைப் பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 9 வரை. ஆண்டவர் கூறியது: இஸ்ரேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். இம்மொழிகளை ஏந்தி ஆண்டவரிடம் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள்: தீவினை அனைத்தையும் அகற்றியருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் எங்கள் வாய்மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம். அசீரியர் எங்களை விடுவிக்க மாட்டார்கள். குதிரை மேல் நாங்கள் ஏற மாட்டோம். எங்கள் கைவினைப் பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் எனச் சொல்லுங்கள். அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வேன். அவர்கள் மேலிருந்த என் சினம் தணிந்துவிட்டது. நான் இஸ்ரேலுக்கு பனி போல் இருப்பேன். அவன் லீலி போல் மலருவான். லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான். அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும். அவன் பொலிவு ஒலிவ மரம் போல் இருக்கும். லெபனோனைப் போல் அவன் நறுமணம் பரப்புவான். அவர்கள் திரும்பி வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். கோதுமை போல் தலை தோங்குவார்கள். திராட்சை கொடி போல் செழிப்படைவார்கள். லெபனோனின் திராட்சை ரசம் போல் அவர்களது புகழ் விளங்கும். இனிமேல் எப்ராஹிமுக்கு சிலைகள் எதற்கு? நானே அவனுக்கு செவி சாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனி எல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஞானம் நிறைந்தவன் எவனோ அவன் இவற்றை உணர்ந்து கொள்ளட்டும். பகுத்தறிவு உள்ளவன் எவனோ அவன் இவற்றை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகிறவர்கள் அவற்றில் இடறி விழுகின்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் 81, 5 முதல் 7, 7 முதல் 8, 9 முதல் 10 மற்றும் 13, 16. பல்லவி. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்குச் செவிகொடுங்கள். நான் அறியாத மொழியைக் கேட்டேன், தோளினின்று உன் சுமையை அகற்றினேன், உன் கைகள் கூடையினின்று விடுதலை பெற்றன. துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன். பல்லவி. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்குச் செவிகொடுங்கள்.
இடி முழங்கும் மறைவிடத்தினின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன். மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களைச் சோதித்தேன். என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள். நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். இஸ்ரயேலரே, நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். பல்லவி. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள். உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது. நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது. உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே. பல்லவி. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள். என் மக்கள் எனக்கு செவி சாய்த்திருந்தால், இஸ்ரயேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன். உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். பல்லவி. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
நற்செய்தி வாசகம். நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர், அவரிடம் அன்பு கூர்வாயாக. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 28 முதல் 34 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞர் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரேலரே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடமும் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவு திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலையில் இல்லை என்றார். அதன்பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பு வந்தது, அன்பை தந்தது, அன்பை தாய் என்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை தோழமை உள்ளங்களே, வழிபாட்டு வழிகாட்டி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைய நாளானது அகில உலக பெண்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைத்து மகளிருக்கும் வழிபாட்டு வழிகாட்டி வாயிலாக உலக பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே மறைநூல் அறிஞர் ஒருவர் இயேசுவிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார், தலை சிறந்த கட்டளை எது என்று. அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்வாயாக என்று சொல்லுகிறார். அதோடு ஆண்டவர் நிறுத்திவிடவில்லை. முதன்மையான கட்டளை என்பது கடவுளை அன்பு செய்வது என்பதோடு நின்று விடுவதில்லை, மாறாக அதை கடந்து வருகிறது. கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்களையும் கடவுளின் படைப்புகளையும் அன்பு செய்வதில் அடங்கியிருக்கிறது என்பதை ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்லுகிறார். அதற்கு இணையான கட்டளை என்று சொல்லிவிட்டு, உன்னை நீ அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய் என்று சொல்லுகிறார். கடவுள் அன்பும் பிறர் அன்பும் இணைந்து செல்லுகின்ற போதுதான் அங்கு முழுமை பெறுகிறது. நான் ஏன் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி மனிதர்களிடத்திலே பொதுவாக எழும்புகிறது. ஏன் அன்பு செய்ய வேண்டும் என்றால், நாம் அன்பு செய்யப்படுகிறோம், எனவே நாம் அன்பு செய்ய வேண்டும். கடவுளால் அன்பு செய்யப்படுகிறோம். கடவுள் அன்பின் கடவுளாக இருக்கிறார். விடுதலை பயண நூல் 3வது அதிகாரம் 7வது வசனத்திலே ஆண்டவர் மோயிசனை அழைக்கின்ற போது இவ்வாறு சொல்லுகிறார், எகிப்தில் என் மக்கள் படும் துன்பங்களை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்புகின்ற குரலை என் காதுகளால் கேட்டேன். நான் கேட்டேன், நான் கண்டேன், கேட்டேன், அவர்களுடைய துன்பத்தை நான் அறிவேன் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுள் எந்த அளவிற்கு மனிதர்களை அன்பு செய்கிறார் என்பது அதில் புலப்படுகிறது. அவர்கள் துன்புறுகின்ற போது, துயரத்தில் அழுகுரலை எழுப்புகின்ற போது கடவுள் அவர்களை தேடி வருகிறார், பார்க்கிறார், அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார், அந்த துன்பத்திலிருந்து அவர்களை மகிழ்ச்சியை நோக்கி அழைத்து செல்லுகிறார் என்பது அது புலப்படுகிறது. கடவுள் மனிதர்களை அவ்வளவு அன்பு செய்கிறார். நம்மையும் கடவுள் அன்பு செய்கிறார். கடவுளினுடைய அன்பில் வாழுகின்ற நாம், கடவுளுடைய அன்பை பெற்றிருக்கின்ற நாம் பிறரையும் அன்பு செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களை, எனவே நான் கடவுளை மட்டும் அன்பு செய்கிறேன், ஆலயத்திற்கு வருகிறேன், திருப்பலி காணுகிறேன், ஜெபங்களில் நான் முழுமையாக பங்கேற்கிறேன், அல்லது திருச்சபை கற்பிக்கின்ற அனைத்து பக்தி முயற்சிகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனக்கு அடுத்திருப்பவனை, தன்னுடைய சகோதர சகோதரியை நாம் வெறுத்தோமே என்றால் நிச்சயமாக அது கடவுளின் அன்பில் முழுமையடையாது. நம்முடைய வாழ்வு முழுமையடையாத வாழ்வாகவே அது அமைந்துவிடும். கடவுளை நான் அன்பு செய்கிறேன் என்றால் எனக்கு அடுத்திருப்பவனையும் சகோதர சகோதரிகளையும் நாம் கண்டிப்பாக அன்பு செய்ய வேண்டும். அப்போதுதான் அதனுடைய முழுமை அடங்கியிருக்கிறது. இன்று உலக மகளிர் தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். அன்பின் உருவமாக பெண்கள் பார்க்கப்படுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நானும் நீங்களும் சரி, ஏதோ ஒரு பெண்ணால் முழுமையாக அன்பு செய்யப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தாயால், சகோதர சகோதரிகளால் அவ்வளவு அன்பு செய்யப்பட்டிருக்கிறோம். ஒரு தாயினுடைய அன்பு என்பது இந்த உலகத்தில் அனைத்து அன்புகளை விட மேலான அன்பாக இருக்கிறது. தாயினுடைய அன்பிற்கு ஈடு இணை இல்லை என்று சொல்லுவார்கள். அன்பிற்குரியவர்களே, அத்தகைய அன்பை காட்டுகின்ற, அன்பை பொழிகின்ற பெண்களின் நிலைமை நம்முடைய இல்லத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, இந்த உலகத்திலும் சரி, எந்த நிலையில் இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். 21வது நூற்றாண்டில் வாழுகிறோம். பகுத்தறிவு மிக்க நூற்றாண்டிலே வாழுகிறோம். அறிவியல் வளர்ச்சிகள் எல்லாம் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்ற நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இன்றும் பெண்களை நாம் அடிமைப்படுத்துகின்ற நிலை வேறுபடுகிறதே தவிர அது முழுமையாக அழிந்து விடவில்லை. அன்பிற்குரியவர்களே, குறிப்பாக இந்த வாரத்திலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாண்டிச்சேரியில் நடந்த அந்த கொடூர நிகழ்வு. இன்றும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் ஆங்காங்கே நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏன்? நம்முடைய இல்லங்களிலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்கள் அவர்களுடைய வாழ்வை மேன்மைப்படுத்திக் கொள்ள நாம் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கடவுள் அன்பை போதிக்கிறார். அன்பே தலை சிறந்தது என்று போதிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அன்பின் உருவமாக இருக்கின்ற, வடிவமாக இருக்கின்ற பெண்களை போற்றுவோம். அவர்களுடைய உணர்வுகளுக்கும் அவர்களுடைய சிந்தனைகளுக்கும் நாம் மதிப்பு கொடுப்போம். அவர்களுடைய வாழ்வு மேன்மையடையட்டும். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன். சில மணித்துளிகள் கண்களை மூடி மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, நீர் எங்களை முழுமையாக அன்பு செய்கிறீர். நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்து பாவிகளாக இருந்த போதிலும் நீர் எங்களை முழுமையாக அன்பு செய்கிறீர்.
ஊதாரி மைந்தனை ஓடிச் சென்று கட்டி அரவணைத்து முத்தமிட்டு அந்த மகனை அன்பு செய்தது போல எங்களை நீர் அன்பு செய்கின்றீர். ஆண்டவரை, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் இறைவா, நீர் எங்களுக்கு காட்டுகின்ற அந்த அன்பை நாங்களும் பிறரிடத்திலே காட்ட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அன்பின் இறைவா, நாங்கள் பிறரிடத்திலும் உமது அன்பை காட்டி எல்லோரிடத்திலும் அன்பிற்குரியவர்களாக, எல்லோரையும் மதிக்கின்றவர்களாக, எல்லோரையும் மாண்போடு நடத்துகின்றவர்களாக வாழ நீரே அருள்தாரும். சிறப்பாக உலக பெண்கள் தினத்திலே எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு பெண்களையும் உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். அன்பு இறைவா, இந்த பெண்களுக்கு எதிராக நாங்கள் செய்த தவறுகளுக்காக, குற்றங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். என்னுடைய தாயின் சகோதர சகோதரிகளின் உணர்வுகளை நாங்கள் மதிக்காமல் நடந்த தருணத்திற்காக, அவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் நடந்த தருணத்திற்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். அன்பின் இறைவா, அனைத்து பெண்களையும் நீரே உயர்த்துவீராக. ஆமென்.